பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நான்காவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக ஏழாவது மாதம் பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை உபவாச நாளென்று நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராயிருக்கிறார். தொடர்ந்து இந்த காலை மன்னா ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளில் நடைபெறுகின்ற உபவாச ஜெபத்துக்கு உங்கள் சபைக்கு சென்று சபை மக்களோடு பாரத்தோடு தேசத்துக்காக, குடும்பத்துக்காக, தனிப்பட்ட தேவைக்காக ஜெபியுங்கள். ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் பதில் தருவாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், சரீர ரீதியாய் பலவீனப்பட்டு மாத கணக்கில் ஆண்டு கணக்கில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற ஒவ்வொரு நபர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். ஹாஸ்பிட்டலில் பாருங்க, நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, வீடுகளில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. இப்படிப்பட்ட மக்களுக்கு ஆண்டவர் நல்ல ஒரு சுகத்தையும் பலத்தையும் கர்த்தர் கொடுக்கும்படியாய், வியாதி இல்லாத சரீரமாய் மாற்றும்படியாக ஜெபிப்போம். ஒருவேளை இந்த காலை மன்னாவை கவனித்து கொண்டிருக்கிற உங்களுக்கு ஏதாவது சரீர ரீதியாக பிரச்சனை இருக்கும் என்று சொன்னால், இந்த காலை மன்னா ஜெபத்தினுடைய கடைசி பகுதியில் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவர் நிச்சயம் உங்களுக்கு அற்புதம் செய்வார். அவர் சமீபத்துக்கு மாத்திரமல்ல, தூரத்துக்கும் தேவனாய் இருக்கிறார். நிச்சயம் ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில தெய்வீக சுகத்தை தருவார் என்பதிலே சந்தேகம் இல்லை. இந்த நாளிலும் இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் யோவேல் எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். அப்பொழுது கர்த்தர் தமது தேசத்துக்காக வைராக்கியம் கொண்டு தமது ஜனத்தை கடாட்சிப்பார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த வாரம் முழுவதும் வைராக்கியம் என்ற தலைப்பின் கீழாக நாம் ஒவ்வொரு நாளும் தியானித்து கொண்டே வருகிறோம். ஆனால் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது தேசத்துக்காக வைராக்கியம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தேசத்துக்காக வைராக்கியம் கொண்டிருக்கிறார். எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே கடைசி சொட்டு இரத்த வரையும் நமக்காக சிந்தினார். அது மாத்திரமல்ல, அவர் தன்னோடு இருந்த சீசனை தோமாவை நம்முடைய இந்திய தேசத்துக்கு அனுப்பினார். என்னென்னு தெரியுமா? நம்முடைய இந்திய தேசத்தை அவர் மிகவும் நேசிக்கிறார். இந்தியாவில் இருந்துதான் எழுப்புதல் ஆரம்பிக்கும் என்று சொல்லி அநேக பரிசுத்தவான்கள் சொன்னாலும், நம்முடைய வாழ்க்கையில தனி நபர் வாழ்க்கையில ஒரு எழுப்புதல் தேவை, தனி நபர் வாழ்க்கையில ஒரு மாற்றம் தேவை.
அப்படி என்று சொன்னால் நீங்களும் நானும் ஆண்டவருக்காக வைராக்கியமாய் இருக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்திய தேசத்துக்கு மாத்திரமல்ல, தூர தேசத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிற எல்லா மக்கள் மீதும் தேசத்து மேலும் அவர் வைராக்கியமாக இருக்கிறார். ஆகவேதான் சொல்லப்பட்டு இருக்கிறது, தமது ஜனத்தை கடாட்சிப்பார் என்று சொல்லி, தமது ஜனத்தை கடாட்சிப்பார் என்று சொல்லி. தமது ஜனம் என்றால் மீட்கப்பட்டவர்கள், தேவனுடைய சபையிலே அங்கமாய் இருக்கிறவர்கள், எல்லா சூழலிலும் கர்த்தருக்காய் நிற்கிறவர்களை அவர் கடாட்சிப்பார் என்று பார்க்கிறோம். கடாட்சிப்பார் என்றால் ஃபேவர் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது, கிருபையா இருப்பார் என்று சொல்லி. எந்த ஜனங்களுக்கு கிருபை இருக்கிறதோ அந்த மக்களுடைய வாழ்க்கையில தேவனுடைய ஆசீர்வாதத்தை அனுபவிக்கலாம். இங்கே ஆசாரியர்களை பற்றி பார்க்கிறோம். யோவேல் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல, கர்த்தரின் பணிவிடக்காரராகிய ஆசாரியர்கள் மண்டபத்துக்கும் பலிபீடத்துக்கும் நடுவே அழுது, கர்த்தாவே, நீர் உமது ஜனத்தை தப்பவிட்டு புறஜாதிகள் அவர்களை பழிக்கும் நிந்தைக்கு உமது சுதந்திரத்தை ஒப்புக்கொடாதிரும், உங்கள் தேவன் எங்கே என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லப்படுவானேன் என்பார்களாக. இது ஒரு பாரம் உள்ள ஜபத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பணிவிடைக்காரராகிய ஆசாரியர்கள், தேவனுடைய ஊழியத்தை செய்கிறவர்கள், அதோடு மாத்திரம் நின்றுவிடக்கூடாது, நம்மையும் சேர்த்துதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாமும் ஆண்டவருடைய ஊழியத்தை ஏதாவது ஒரு விதத்துல இயேசுவை பத்தி சொல்லுகிறோம் அப்படி என்று சொன்னால் நீங்களும் நானும் பலிபீடத்துக்கும் மண்டபத்துக்கும் நடுவே அழுது ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய விண்ணப்பங்களை ஆண்டவரிடம் சொல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும். யூதா தேசத்துக்கு விரோதமாக
சனகரிப்பு சேனை.
அதாவது இருபதாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, வட திசை சேனை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் சனகரிப்பு சேனை. இந்த சனகரிப்பு சேனை யூதாவை அழிக்க வேண்டும் என்று சொல்லி வருகிறது. ஆனால் கர்த்தர் அவர்களுக்கு ஆதரவாய் இருக்கப்படினால அவர் அந்த வட திசை சேனையை அவர் விலக்குகிறார். அதில் முன்பகுதியும் பின்பகுதியும் கடலுக்கு அப்பால் அவர் தள்ளி போடுகிறார். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், நாம் பாரத்தோடு ஜெபிப்போம் என்று சொன்னால் நிச்சயமாய் நமக்காக நம்மையும் அறியாமல் ஆண்டவர் சில காரியங்களை விலக்கி விடுவார். எனவே நம்முடைய வாழ்க்கையில போராடி ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இதுதான் தேசத்தின் மேல உள்ள வைராக்கியமாய் இருக்கிறது. அன்று இரவு ராமுழுதும் யாக்கோபு போராடி ஜெபித்தார். இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையில பாடுகளினுடைய உச்சக்கட்டத்துல அவர் கெத்செமனை தோட்டத்திலே அவர் வேர்வை சிந்துகிற அளவுக்கு, இரத்தத்தின் பெருந்துளிகளாய் விழுகிற அளவுக்கு அவர் ஜெபித்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும், பாரத்தோடு ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும், அழுகையோடு ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை, உச்சிதமான காரியங்களை அனுபவிக்க முடியும். எனவே இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில தேசத்துக்காக வைராக்கியமா இருக்க வேண்டும். தேசம் என்று சொன்னால் ஒவ்வொரு தேசத்தையும் குறிக்கிறது, ஒவ்வொரு தனி மனிதனையும் குறிக்கிறது. ஆகவேதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறோம், தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்று சொல்லி நாம் பாரத்தோடு ஜெபிக்கும் போது அதற்கு பதிலாக ஆண்டவர் அநேக காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்கிறார், வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். பத்தொன்பதாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் மறுமொழி கொடுத்து தமது ஜனத்தை நோக்கி, இதோ நான் உங்களை இனி புறஜாதிகளுக்குள்ளே நிந்தையாக வைக்காமல் உங்களுக்கு தானியத்தையும் திராட்சரசத்தையும் எண்ணெயும் கொடுத்தேன், நீங்கள் அதனால் திருப்தி ஆவீர்கள். ஆண்டவர் பாருங்க, இவ்வளவு உச்சிதமான ஆசீர்வாதங்களை கொடுத்து நம்மளை திருப்திப்படுத்துகிறார். எனவே இன்றைக்கு நாம் ஒரு தீர்மானிக்க வேண்டும், நான் வைராக்கியமா ஜெபிப்பேன் அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக, அது மாத்திரமல்ல என் தேசத்துக்காக, என் குடும்பத்துக்காக வைராக்கியம் கொண்டு ஜெபிப்பேன். ஊழியர்கள் மாத்திரமல்ல, இதை பார்க்கிற அனைவருக்கும் தான் இந்த வேதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வைராக்கியமாய் பாரத்தோடு ஜெபிக்கும் போதுதான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பதிலை கொடுக்கிறார், நம்ம மேல ஒரு கிருபையாக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காக வருகிறோம். தொடர்ந்து ஆண்டவரை நாங்கள் வைராக்கியத்தோடு ஜெபிக்கிறவர்களாய் ஆண்டவரே கர்த்தர் எங்களை மாற்றுவீராக. இப்பொழுது கூட சரீர ரீதியாய் பலவீனப்பட்டு ஆண்டவரே ஸ்தோத்திரம், என்னுடைய சரீரத்துல இந்த வியாதியை தாங்கவே முடியலையே, இந்த வலியை தாங்க முடியலையே, ஆண்டவரே ஸ்தோத்திரம், எத்தனை நாட்கள் கஷ்டம் என்று சொல்லி இந்த ஜெபத்தோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். அவர்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி ஆண்டவரே, அவர்களுக்கு ஒரு அற்புதம் நடப்பதாக, சரீர பலவீனங்கள் மாறுவதாக, வருட கணக்காக மாத கணக்கில் இருக்கிற பலவீனங்கள் முற்றிலும் மாறட்டும் என்று ஜெபிக்கிறேனப்பா. தொடர்ந்து உங்க சரீரத்துல ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் நடப்பதாக. நீங்க சொல்லியிருக்கீங்க, நான் ஆரோக்கியத்தை வரப்பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறீர், நானே பரிகாரியான கர்த்தர் என்று சொல்லியிருக்கிறீர். எல்லா மருத்துவருக்கும் மேலே நீர் இருக்கிறீர் ஆண்டவரே, நீர் ஒரு அற்புதம் செய்வீராக என்று ஜெபிக்கிறேன். குறிப்பாக பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்ற வார்த்தை அவர்களை தைரியப்படுத்தட்டும் என்று ஜெபிக்கிறேன். கர்ப்பகால ஸ்திரீகளுக்காக ஜெபிக்கிறேன். குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி ஏற்றவல்ல சுகப்பிரசவத்தை கட்டளையிடுவீராக ஜெபிக்கிறேன். பிரயாணம் பண்ணுகிறவர்களை ஆசீர்வதிங்க. பாதுகாப்பாய் தங்களுடைய இல்லங்களுக்கு எங்கே செல்கிறார்களோ செல்லட்டும் என்று ஜெபிக்கிறேனப்பா. ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் ஜெபிக்கிறவர்களை கர்த்தர் மாற்றுங்க. இயேசுவின் மூல ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமேன். அல்லேலூயா. Praise the Lord.